கரூரில் போதைப் பொருளுக்கு எதிராக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் தலைமையில் 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிமுகவினர் மனித சங்கிலி போராட்டம். தமிழ்நாட்டில் போதைப்பொருள் பயன்பாடு அதிகரிப்பது குறித்து அண்மையில் முன்னாள் முதல்வரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அதிமுக சார்பில் ஆளுநர் ரவியை சந்தித்தது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் போதைப் பொருள் பயன்பாடு அதிகரிப்பதை கண்டித்து அதிமுக சார்பில் மனித சங்கிலி போராட்டம் அறிவிக்கப்பட்டது. அதன்படி இன்று karur மாவட்ட அதிமுக சார்பில் karur மாநகராட்சி, நகராட்சிகள் மற்றும் பேரூராட்சிகளில் இன்று மனித சங்கிலி போராட்டங்கள் நடைபெற்றது. karur மாவட்ட அதிமுக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எம்.ஆர். விஜயபாஸ்கர் தலைமையில் karur மாநகரில் போராட்டம் நடைபெற்றது. இதில் ஜவஹர் பஜார் முதல் கோவை சாலை வரை 1 கிலோமீட்டர் தூரத்திற்கு அதிமுகவினர் போதைப் பொருளுக்கு எதிரான வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை கையில் ஏந்தியவாறு மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
முதலீடு செய்யப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் கொடுத்திருக்கிறார்கள் என்பது வெளியே வந்தால் இன்றைய திமுக அரசு நிச்சயமாக வீட்டுக்கு செல்லும். திமுக அரசு வீட்டுக்கு செல்வது மட்டுமல்ல, அது சம்பந்தப்பட்ட அனைவரும் சிறைக்கு செல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்பதை கண்டு பயந்து இன்றைய திமுக அரசு அமைச்சர்களை வைத்து ஒரு அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர் யார்? சாதிக் என்பவர் அயலகத்துறையினுடைய பொறுப்பில் இருக்கிறார். திமுகவுடைய சார்பணியுடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருவர் இப்பொழுது நீக்கப்பட்டிருக்கிறார். ஆனால் அவருக்கும் எங்களுக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் தமிழக மக்கள் நம்ப மாட்டார்கள். ஏனென்று சொன்னால், அது மட்டுமல்ல, கடலோரங்களில் இருக்கக்கூடிய பகுதிகளில தினம்தோறும் போதைப் பொருட்கள் இப்பொழுது கூட இலங்கைக்கு இன்றைய பத்திரிகையில கூட வெளி வந்திருக்கிறது. இலங்கைக்கு கடத்தி போதைப் பொருள் கடத்தப்பட்டிருக்கிறது என்பதையெல்லாம் மக்கள் பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். எனவே இந்த விடியா திமுக அரசு போதையிலே தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த இளைய சமுதாயத்தை காக்க வேண்டும். இன்றைய இளைய சமுதாயம் சீரழிந்து விடக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இதை காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி இன்றல்ல, கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு முன்னரே இந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்த பொழுது இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் அவர்கள் பல இடங்களிலே பேசியிருக்கிறார். போதைப் பொருள் நடமாட்டம் அதிகமாக இருக்கிறது, அதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று சொல்லி அன்றைய முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடியார் அவர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்னரே பல கூட்டங்களிலே பேசியிருக்கிறார், பல அறிக்கைகள் வாயிலாக சொல்லியிருக்கிறார். ஆனால் இப்பொழுதெல்லாம் தூங்கிக் கொண்டிருந்த இந்த காவல்துறை மத்தியிலே இருந்து கண்டுபிடிக்கப்பட்டதன் காரணமாக இப்பொழுது அந்த சாதிக் என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரோடு தொடர்புடையவர்களும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள். எனவே இந்த போதை கலாச்சாரத்தால் இந்திய துணைக்கண்டத்தில் தமிழகம் இன்று போதையிலே தள்ளாடி கொண்டிருக்கக்கூடிய நிலை இருக்கிறது. இதை கட்டுப்படுத்த கையாலாகாத ஒரு முதலமைச்சர் இன்று முதலமைச்சர் பதவியில் இருக்கிறார். அவரை, அந்த அரசை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த இளைய சமுதாயத்தை காக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தோடு தான் இன்றைய முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சருடைய காதிலே விழ வேண்டும் என்பதற்காகத்தான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இன்று தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய நகர பகுதிகளில மக்கள் கூட்டம் இருக்கின்ற மக்கள் நடமாட்டம் உள்ள பகுதிகளில மக்களிடத்தில் விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.